முதலில் நல்ல நிழலளிக்கும் ஆரோக்கியமான மற்றும் நல்ல வகை மாமரத்தின் ஒரு கிளையை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் ஒரு கூர்மையான கத்தியை பயன்படுத்தி அந்த கிளையில் ஒரு வட்ட வடிவ கீறலை 1 முதல் 2 இன் நீளமாக செய்து அந்த பகுதியில் உள்ள ஒரு மொடி பாக் முழுவதும் அகற்ற வேண்டும். இப்போது ஒரு கற்றாழை இலை எடுத்து அதன் ஜெல்லை அந்த வெட்டிய இடத்தில் தட வேண்டும். கற்றாழை ஜெல் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தாக்குதல்களிலிருந்து காயத்தை பாதுகாக்க உதவும். பின்னர் கொக்கோ பீட் மற்றும் ஒரு சிறிய வெளிப்படையான பிளாஸ்டிக் பையை எடுக்கவும். அந்த பையை கொக்கோ பீட்டால் நன்கு நனைய செய்து நிரப்பவும். பையின் நடுப்பகுதியை வெட்டி அதை கிளையின் மீது பொருத்தவும். பைய கிளையில பொருத்துவதற்கு ஜிப்டை அல்லது கயிறு கொண்டு நன்கு கட்டவும். உங்களிடம் கொக்கோ பீட் இல்லையெனில் தோட்ட மண்ணையும் படுத்தலாம். 1 மாதம் கழித்து கிளையில் அழகாக வேர் வளர்ந்திருக்கும். அந்த வேர்கள் மிகவும் மிருதுவாயிருக்கும். எனவே பையை மெதுவா திறக்கவும். வேர் நன்றாக வளர்ந்த பிறகு அந்த கிளையை தாய் மரத்திலிருந்து கவனமாக வெட்டி கொள்ளவும். இப்போது அந்த புதிய செடியை ஒரு குடுவையில் நடலாம். நீங்கள்